ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல்லம் வைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் muthugai thampi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
இவ தெரியல, சொன்னா அவளுக்கு புரியல, தாங்கவும் முடியல, தொங்கவும் முடியல. பொண்ணா இவ தெரியல, சொன்னா அவளுக்கு புரியல, தாங்கவும் முடியல, தொங்கவும் முடியல. வைக்க துடிக்கிறா, புடவை கட்ட மறுக்கிறா, பூவை வச்சு மயக்குறா, மனச கெடுக்கிறா. பொட்டு வைக்க துடிக்கிறா, புடவை கட்ட மறுக்கிறா, பூவை வச்சா மயக்குறா, மனச கெடுக்கிறா. பொண்ணா இவ தெரியல, சொன்னா அவளுக்கு புரியல, தாங்கவும் முடியல, தொங்கவும் முடியல. பொண்ணா இவ தெரியல.